தனுசு ராசி. இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்துல அணுகுமுறை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே குரு பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கும். தனுசு ராசியை சேர்ந்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே ஆர்வத்தோடு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு வேலையை நீங்க சொன்னா கூட செய்ய மாட்டேன் அப்படின்லாம் சொல்லவே மாட்டீங்க. மற்றவங்க செய்யறதை விடவும் ஒரு வித்தியாசத்தோடு செய்வீங்க. தாராள மனப்பான்மை உங்களுக்கு நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொண்டு செய்யறதுலையுமே அதிகமாக ஆர்வம் கொண்டவங்களா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இருப்பீங்க. ஆனால் ஒரு சில சமயத்தில் பாருங்க, இரட்டை இயல்பு கொண்டவங்களா காணப்படுவீங்க. முக்கியமாக எடுக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் முடிவு எடுக்கும் பொழுது கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வை கேட்பீங்க. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்கள் என்ன நினச்சி வச்சுருக்கீங்களோ அதை தான் செய்வீங்க. இந்த ஒரு விஷயத்தை நிறைய தனுசு ராசி அன்பர்கள் செய்கிறீங்க. தனுசு ராசிக்காரங்க குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு மாறுபட்ட கோணத்தில் அணுகுமுறை செய்வீங்க. ஒரு விஷயம் முடியல, என்னால் செய்ய முடியாது அப்படின்னா சொல்ல சொல்லவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தொடர்ந்து போராடியாச்சும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கொண்டவங்களா இருக்கீங்க. தனக்காரகனோட குருவின் ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால இந்த தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே பாருங்க பணத்தின் பின்னாடிலாம் ஓடவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விடவே மனம்தான் பெருசு அப்படிங்கிறத நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அப்படி பிடிச்சவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. அவங்க கேட்டால் இல்லைன்னு கூட சொல்ல மாட்டீங்க. நட்புக்கும் நல்ல ஒரு குணத்துக்கும் மட்டும்தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்ககிட்ட மரியாதை கிடைக்கும். மற்றபடி ரொம்ப பெரிய செல்வந்தரா பணக்காரங்களா கூட இருக்கட்டும், அவங்களோட சின்ன அளவில் அவமானப்படுத்திட்டா கூட அந்த நபர்கள் பக்கம் நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அவங்கள நீங்கள் ஒதுக்கி கூட வச்சிருவீங்க. அதனால தான் நல்ல ஒரு குணத்துக்கு நல்ல ஒரு இயல்புக்கு நீங்கள் அன்பானவங்களா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்க குருவை கோதண்ட குருன்னு கூட சொல்லுவோம். இப்படி கோதண்ட குரு உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பெரும்பளவு உங்களோட வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் வந்தாலும் அதை நீங்கள் எப்பவுமே போராட்டத்தை கூட சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. மனசில் ஆயிரம் கவலை இருக்கும், ஆனால் அதை வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க. எப்பொழுதுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. குழந்தைத்தன குழந்தைத்தனமான செயலால் சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே உங்கள் வசம் ஈர்க்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க இருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்கள் எல்லா விதத்திலுமே நன்மை அடையணும். அதுவும் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே தனுசு ராசியில் இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் மனசில் ஆயிரம் போராட்டம் இருக்கும், ஆனால் வெளியில் காட்ட மாட்டீங்கிறத பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட விஷயத்துலையுமே நன்மை பிறக்கணும், நல்லது உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட வழிபடுவதன் மூலம் நன்மையை பெற முடியும். இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கவலைகள் தீரும், நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும்.
உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு பண்ணுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். சிவபெருமானோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்மை கிடைக்கவும் நல்லது உண்டாகவும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதத்தோட அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா நிறைய பின் விளைவுகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே நிறைய பின் விளைவுகளால் பாதிக்கப்பட்டவங்க தான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள். அப்படி இந்த மாதமும் வரக்கூடாதுன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் எல்லா விஷயத்திலையும் செயல்படணும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய போராட்டம் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பால் தான் உங்களோட வாழ்க்கையில் என்ன விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நாம் கணிக்க முடியும். அந்த வகையில் இந்த நம்பர் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஃபோன் பண்ணுங்கள், உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பை நீங்களே உருவாக்கிக்கலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் ஆற போட்டு வைங்க. உடனடியாக முடிவு கொடுக்கணும், அதுக்கு உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு அவசர அவசரமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதீங்க. ஒரு ரெண்டு நாளோ நாலு நாளோ யோசித்து முடிவு பண்ணுங்க. ஏன்னா இப்போ பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் ஆவேசத்தில் தவறான முடிவு கூட எடுத்துடுவீங்க. அதனால் எடுத்தோமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட வார்த்தையில் கவனமாக இருங்க. எடுத்தோமோ கவுத்தமோ அப்படின்னு பேசவும் பேசாதீங்க. தேவையில்லாத ஒரு மனபயம், பதட்டம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுதுலாம் நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு கருத்தும் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதத்தில் சனிக்கிழமையில் மௌன விரதம் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது உங்களோட மனசை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து தரும். வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, கூட இருக்கிறவங்களால சில தொல்லை வரலாம். அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து வேலை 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 அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களை டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வேலைகளை நீங்கள் பதட்டப்படாமல் நிதானமாக செஞ்சால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டத விஷயத்தை பார்த்தா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பிரச்சனை இருந்தாலுமே அது சீராகிடும். ஆனால் வீண் விரைய செலவு கொஞ்சம் இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு மன தைரியம் உங்களுக்கு இருக்கும். அப்படி மன தைரியம் வரணும் அப்படின்னா சிவபெருமான மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க. நன்மை உண்டாகும், நல்லது நடக்கும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து மூல நட்சத்திரக்காரங்களை பார்க்கலாம். தெய்வ அருளும் பெரியவங்களோட துணையும் உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு புரட்டாசி மாதம் கொஞ்சம் யோகம் தர போகுது. அந்த கிரக அமைப்பு இருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல ஞான மோட்சக்காரகனா சஞ்சாரம் செய்யறதுனால உறவுகளை பத்தின ஒரு தெளிவு இப்போ ஏற்படும்.
பெரியவங்களோட ஆதரவும் தெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போறாரு. தொழில் வியாபாரம் இப்போ முன்னேற்றம் கொடுக்கும். வேலையில இருந்த மு பிரச்சனை கூட முடிவுக்கு வந்துடும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இப்போ முயற்சி செஞ்சால் வெற்றி வாய்ப்பு வரும். பணவரத்து இதனால் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை நிரந்தரத்துக்காக எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல தகவல் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால உங்ககிட்ட உதவி கேட்டு மற்றவங்க வரக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலை உயரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால எதிர்பார்ப்பு நிறைவேறும், எதிர்ப்புகள் நீங்கும், வரவு அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணிகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். கோபப்படக்கூடாது, வார்த்தைகளில் தெளிவாக இருக்கணும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இப்போ வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வரும் பொழுது நிறைய சலுகைகளை அறிவிங்க. சலுகைகள் உங்களுக்கு நஷ்டம் வராமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியணும். சலுகைகள் உங்களோட வியாபாரத்தை விரிவு பண்ண மட்டும்தான், மற்றபடி ரொம்பவுமே அதிகமாக கொடுக்குறங்கிற பட்சத்தில் பின் விளைவை ஏற்படுத்திக்காதீங்க. சலுகைகளை கொடுப்பதன் மூலம் வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் இல்லையா? அதனால தான் வியாபாரமும் நல்லா இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் பிறக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் இருக்கும், எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியாளர்களோட எதிர்பார்ப்பு நிறைவேறும், தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கும், நீண்ட நாள் கனவு நனவாகும். அதுக்கப்புறம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே தனித்துவத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் சில யோகமும் இருக்குது, சில விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல உங்களோட குடும்பத்தில் நிலை மாறும். உங்களை சாதாரணமாக நினச்சவங்க கூட ஆச்சரியப்பட போகிறாங்க உங்களோட வருமானத்தை பார்த்து. செல்வாக்கு உயரும், பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரொம்ப நாளாக செஞ்சுட்டு இருந்த முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் உங்களோட பணிகளை நீங்கள் கவனமாக செயல்படணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு கோபப்படாமல் நிதானத்தை உங்களோட செயல்களில் நீங்கள் கடைபிடிக்கணும். அப்படி இருந்தால் நன்மையை பெற முடியும். எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எல்லா விஷயத்துலையுமே நல்லது. விவசாயத்தில் முன்னேற்றம் வரும். நினச்ச விஷயத்த உங்களுக்கு சாதகமாக நடத்தி முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் வர நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்கிறதும் நல்லது. பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறதுமே நன்மையை கொடுக்கும்.
தமிழ் மாதத்துல ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த மாதத்துல ஒரு மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதுவும் பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதமா இருக்கிறதுனால நீங்க இந்த மாதத்துல எந்த ஒரு நன்மை செஞ்சாலும் அது பல மடங்கு உங்களுக்கு இன்னுமே நல்லதா வந்து சேரும். அதுவும் சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடோடு சேர்ந்து பெருமாள் வழிபாடு செய்யறதுமே ரொம்பவுமே நல்லது. இந்த புரட்டாசி மாதத்துல வர ஒவ்வொரு சனிக்கிழமையில வரக்கூடிய திதியுமே அற்புதமான திதியா இருக்கு. அதனால இந்த மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல வாய்ப்பையும் நீங்க தவறாம பயன்படுத்திக்கோங்க. நன்மையை நீங்க உண்டாக்கி கொள்ள முடியும், நல்லது நடக்க முடியும். பொதுவாகவே புரட்டாசியில் புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. முதல் சனிக்கிழமையில சங்கடகரா சதுர்த்தி வருது. ரெண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசி திதி வருது. அதுவும் புரட்டாசி மாதத்தோட கடைசி சனிக்கிழமையில திருவோண விரதமும் விஜயதசமியும் ஒன்று சேர்ந்து வருது. தெய்வ அருளின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காம இந்த இறை வழிபாடை செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.